தத்த நகபூதர என்று செங்கோட்டு வேலனை போற்றும் கந்தர் அந்தாதி செய்யுள் எண் 67 இன்று காண்போம். சிகண்டி தத்த தமர வாரி விட்டு அ திதிபுத்திர ராசி கண்டித தத்த நகபூதர தெய்வவள்ளி கொடிச்சி கண்டு இதத்து அத்தமலர் மேற்குவித்து இடை செப்பு உரு வஞ்சி கண் தித தத்து அகல் தபோபலம் என்னும் சேகரனே. சிகண்டி மயில் வாகனத்தை, தத்த ஜதியுடன் பாயும்படி, தமர வாரி விட்டு அலைகள் ஆர்ப்பரிக்கும் கடலின்கண் செலுத்தி. மயில் வாகனத்தை ஜதியுடன் பாயும்படி அலைகள் ஆர்ப்பரிக்கும் கடலின்கண் செலுத்தி. சிகண்டி தத்த தமர வாரி விட்டு அத்திதிபுத்திர ராசி அந்த வீரம் வாய்ந்த திதியின் பிள்ளைகளாகிய அசுரக் கூட்டங்களை கண்டித கோபித்து அழித்தவனே. அத்திதிபுத்திர ராசி கண்டித அந்த வீரம் வாய்ந்த திதியின் பிள்ளைகளாகிய அசுரக்கூட்டங்களை கோபித்து அழித்தவனே. தத்தனக பூதர கொடிய விஷப்பல்லை உடைய பாம்பு போன்ற வடிவுடன் விளங்கும் செங்கோட்டு மலைக்கு அதிபனே. தெய்வ வள்ளி கொடிச்சி கண்டு தெய்வீக கலையுடன் விளங்கும் கொடி போன்ற குரப்பெண்ணாம் வள்ளி தேவியை கண்டு. இதத்து பணிவுடன் அத்தமலர் உன் மலர் போன்ற கைகளை மேற்குவித்து தலைக்கு மேல் கூப்பிக்கொண்டு, ஏ பெண்ணே, இடை செப்பு உனது இடுப்பானது புகழ்ந்து கூறப்படும் உரு வஞ்சி வஞ்சிக்கொடி போன்ற உருவம் உடையது. கண் உன் விழியானது தித நிலை பெற்ற தத்து ஆபத்துக்களையெல்லாம் அகல் அகற்றி எனது ஆசை என்னும் விரகாக்னியை தணிப்பதால் தபோபலம் அது நான் செய்த தவத்தின் பயனே என்று கொள்ளலாம் என்னும் சேகரனே என்றெல்லாம் புகழ்ந்துரைத்த தலைவனே. தெய்வீக கலையுடன் விளங்கும் கொடி போன்ற குரப்பெண்ணாம் வள்ளியை நோக்கி பணிவுடன் தன் மலர் போன்ற கைகளை தலைக்கு மேல் கூப்பிக்கொண்டு, ஏ பெண்ணே, உனது இடையானது புகழ்ந்து கூறப்படும் வஞ்சி போன்ற உருவுடையது. உன் விழியானது நிலை பெற்ற ஆபத்துக்களையெல்லாம் அகற்றி எனது ஆசையெனும் விரகாக்னியை தணிப்பதால் அது நான் செய்த தவத்தின் பயனே என்று கொள்ளலாம் என்றெல்லாம் புகழ்ந்துரைத்த தலைவனே. தெய்வ வள்ளி கொடிச்சி கண்டு இதத்து அத்தமலர் மேற்குவித்து இடை செப்பு உரு வஞ்சி கண் உன் விழி சேலொத்த வேலொத்த
நீலத்து மேலிட்ட தோதக்கண்.
என்பார் திருப்புகழில். நீலோற்பல மலரைக் காட்டிலும் அழகில் சிறந்து விளங்குகிறது என்கிறார். கண் தித தத்து அகல் தபோபலம் உன் விழியானது நிலை பெற்ற ஆபத்துக்களையெல்லாம் அகற்றி எனது ஆசையெனும் விரகாக்னியை தணிப்பதால் அது நான் செய்த தவத்தின் பயனே என்று கொள்ளலாம் என்னும் சேகரனே என்றெல்லாம் புகழ்ந்துரைத்த தலைவனே.
மயிலில் ஏறிச் சென்று அலைகள் ஆர்ப்பரிக்கும் கடலில் ஒளிந்திருந்த அசுரக் கூட்டங்களையெல்லாம் கோபித்து அழித்தவனே, நாகாச்சல வேலவனே, வள்ளியை நோக்கி அவள் இடையழகையும் கண்ணழகையும் நயந்துரைத்த பெருமையனே. கண் நயந்துரைத்தல் என்னும் துறையைச் சேர்ந்த செய்யுள் இது. சிகண்டி தத்த தமர வாரி விட்டு அத்திதிபுத்திர ராசி கண்டித தத்த நகபூதர தெய்வவள்ளி கொடிச்சி கண்டு இதத்து அத்தமலர் மேற்குவித்து இடை செப்பு உரு வஞ்சி கண் தித தத்து அகல் தபோபலம் என்னும் சேகரனே என்று இச்செய்யுளை பதம் பிரித்து படித்து புரிந்து கொள்ளலாம்.